Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக கன்னிராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும், அதே சமயம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கன்னி ராசிக்காரங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பலன் என்ன சொல்ல வரங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கான பலனை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பலனை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய பலனை பார்க்க போகிறோம் அப்படிங்கிற விஷயங்களை வந்து ஃபஸ்ட்டு கன்னி ராசிக்காரங்க இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டின் ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான மாதம்னா அது இந்த ஜூன் மாதத்தை வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த ஜூன் மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களும் கிரகங்களுடைய சேர்க்கையும் நடைபெற போகுது. அதனால இந்த ஜூன் மாதம் ரொம்பவே முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த ஜூன் மாதத்துல அதிரடியான கிரக சேர்க்கையானது தற்போது நடைபெற இருக்கு. இந்த கிரக சேர்க்கையினால யோகம் உருவாகுது. இந்த யோகத்தினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசியில பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறப்போகுது அப்படிங்கிற விவரங்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி சமீபத்தில் தான் ஜூன் 7ஆம் தேதி வந்து செவ்வாயும் கேதுவும் இணைய போகிறாங்க. அதனால யோகா உருவாகி இதெல்லாம் நடக்கும் என்ற தகவல்களை ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ அடுத்ததாக இந்த ஜூன் 7க்கு முன்னாடி ஜூன் 5ஆம் தேதியே இரு கிரகங்கள் முக்கியமான பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இந்த பயணத்தினால உங்களோட ராசிக்காரங்களுக்கு இனி எல்லாமே வந்து மாறப்போகுது. ஆக்சுவலி ஜூன் 5ஆம் தேதி அன்னைக்கு இந்த ஒரு முக்கியமான கிரகங்களிடையே சம்பவம் நடக்கிறதுனால இனி எல்லா கஷ்டங்களுமே மாறி முற்றுப்புள்ளி வைத்து யோகமானது பெற மாதிரி உங்கள் ராசிக்கு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியெல்லாம் இனி பாசிட்டிவாக இருக்கும் அப்படிங்கிற விவரங்களை தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக அது என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. வேத ஜோதிட கணிப்பின் அடிப்படையில் கிரகங்களுடைய இயக்கம் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தும். அந்த வகையில் இப்போ குரு பகவானும் சுக்கிர பகவானும் ஜூன் 5ஆம் தேதியிலிருந்து 60 டிகிரியில் பயணிக்க போகிறாங்க. இந்த பயணத்தினால பல ராசிக்காரங்களுக்கு யோக பலன்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. இந்த யோகம் என்ன மாதிரியெல்லாம் ஏற்பட போகுதுன்னா அழகு, அறிவு, சிறப்பு, அப்புறம் வளமான வாழ்க்கை இந்த மாதிரி இவற்றை ஏற்படுத்தக்கூடியதாக அமைய போகுது. ஸோ உங்களோட ராசிக்காரங்களுக்கு இதன் மூலம் முழு பயன் பெறுவீங்களா பெறமாட்டீங்களா அப்படிங்கிறத தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ உங்களோட ராசிக்கு என்ன பலன் பெறுவீங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க.
அதுக்கு முன்னாடி 60 டிகிரியில் பயணம் இந்த மாதிரி செய்யும்போது சுக்கிர தோஷமானது ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த சுக்கிர தோஷத்திலிருந்து தப்பிப்பதற்கு சுக்கிர பரிகாரமானது கண்டிப்பாக நாம் செய்ய வேண்டும். சுக்கிர பரிகாரம் நிறைய இருக்குது. இப்போ நான் இந்த வீடியோவில் என்னென்ன பரிகாரம் இருக்குங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதில் எந்த பரிகாரம் உங்களுக்கு செய்ய முடியுமோ அந்த பரிகாரம் செய்து பலன் பெறுங்க. சரி, ஃபஸ்ட்டு சுக்கிர தோஷம் நீங்கிறதுக்கு என்ன வழிமுறைங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரனால தோஷம் ஏற்பட்டிருந்தால் வாழ்க்கையில் பல சுகங்களை அனுபவிப்பதில் தடைகள் ஏற்படும். திருமணம் நடைபெறுவது தாமதமாகிறதோடு இல்லற வாழ்க்கையில் கூட பல பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். ஸோ ஜாதகத்தில் சுக்கிரதோஷம் இருந்தால் எளிய சுக்கிர பரிகாரம் செய்து பலன் பெறணும். அவை என்னென்ன பரிகாரங்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து கன்னி ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து சுக சௌபாக்கியங்களும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றால் உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் வலிமை பெற்றிருப்பது அவசியம். குறிப்பாக ஒருவருடைய திருமண வாழ்க்கை இனிமையாக அமைய சுக்கிரன் வலிமை பெற்றிருக்க வேண்டும். ஒருவருடைய ஜாதகத்தில், அதாவது கன்னி வீட்டில் சுக்கிரன் மட்டும் தனித்திருந்தாலோ, கன்னி வீட்டில் சுக்கிரன் நீச்சமடைந்து செவ்வாயோடு இணைந்திருந்தாலோ, லக்கணத்திற்கு 8வது வீட்டில் சுக்கிரன் இருந்தாலோ, அல்லது சுக்கிரனுக்குரிய இடமாக இல்லாமல் இருந்து அது 7ஆம் வீட்டில் இருந்தாலோ, அல்லது லக்கணத்திற்கு 3வது வீட்டில் மறைந்திருந்தாலோ, 12வது இடத்துல மறைந்திருந்தாலோ அதெல்லாம் சுக்கிர தோஷத்தை ஏற்படுத்தும். இப்போ 60 டிகிரியில் பயணம் செய்கிறதுனால சுக்கிர தோஷம் ஏற்பட்டிருக்கு. இந்த தோஷம் திருமண தடை மற்றும் திருமணத்திற்கு தாமதம் ஏற்பட காரணமாக இருக்கும். அதே போல் ஜாதகத்தில் சுக்கிர பகவான் ஏதாவது ஒரு கெடுதல் செய்யக்கூடிய கோளோடு இணைந்திருந்தாலும் இந்த தோஷத்திற்கு காரணமாக வரும். இதெல்லாம் பேசிக்காக சரியாகுவதற்கு சரியான தசபுத்தி வருவர காத்திருப்பது நல்ல பரிகாரமாகும். இல்லையென்றால் தேவையற்ற பிரச்சனைகள் வாழ்வில் சந்திக்க நேரிடும். பிற தோஷங்களை ஒப்பிடுகையில் சுக்கிர தோஷம் கெடுதல்களை அளிப்பது பெருசாக கிடையாது. இருந்தாலும் திருமண உறவுல விரிசல் ஏற்பட சில நேரங்களில் காரணமாக அமைகிறது. அதனாலேயே இந்த பரிகாரங்கள் செய்யறது நல்லது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ நிறைய பரிகாரம் இருக்குது, எல்லாமே சொல்கிறேன். இதில் எது உங்களால் செய்ய முடியுமோ அதை செய்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு தனித்திருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபாடு செய்வதன் மூலம் சுக்கிர தோஷத்தின் கெடுதல்களை குறைக்க முடியும். அப்புறம் ரெண்டாவது, சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து வெண்ணிற வஸ்திரம் அணிவித்து வெண்தாமரை மலரால் அர்ச்சித்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்புறம் மூணாவது, பச்சை பயிரை சுண்டலை நெய்வேத்தியம் செய்து கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்க வேண்டும். அப்புறம் நாலாவது, வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து வீட்டு பூஜையில் மகாலட்சுமி திருவுருவ படத்தை அலங்கரித்து வைத்து நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி சோத்திரம், கனகரக சோத்திரம் ஆகியவற்றை பாராயணம் செய்து பால் பாயாசம் நெய்வேத்தியம் செய்யலாம். அப்புறம் ஐந்தாவது, தினமும் இரவு மொச்சப்பயிரை தண்ணீரில் ஊற வைத்து காலையில் மொச்சை ஊறிய தண்ணீரை அத்தி மரத்துக்கு ஊற்றி மொச்சப்பயிரை பசுக்கு உண்ண கொடுக்க வேண்டும். அப்புறம் ஆறாவது, இந்த எதுவுமே செய்ய முடியல இதை செய்யலாம். என்ன பண்ணலான்னா, வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மரம் வளர்க்க வேண்டும். மரம் வளர்க்க வீட்டில் வசதி இல்லாமல் இருக்கிறவங்க அருகில் உள்ள கோவிலில் மரங்களை வளர்க்க செய்யுங்க.
இதன் மூலம் மிக கடுமையான சுக்கரதோஷங்கள்லேருந்து விடுபடலாம். ஆக்சுவலி சுக்கரதோஷம் நீங்குவதற்கு இந்த 6 பரிகாரம் தான் மெயினாக சொல்லப்பட்டிருக்கு. இது 6 நீங்கள் செய்தாவே உங்களுக்கு சுக்கரதோஷம் நீங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சுக்கரதோஷம் நீங்கள் இந்த பரிகாரங்கள்லாம் வந்து செய்து கன்னி ராசிக்காரங்க பலன் பெறுங்க. இப்போ உங்களோட ராசிக்கு இந்த கிரகங்கள் 60 டிகிரியில் பயணம் செய்கிறதுனால என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். கன்னிராசி அன்பர்களுக்கு இனி என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப ஜூன் 5க்கு மேலே நடந்து பலன் பெறுங்க. தொழில் செய்யக்கூடிய திறன் மிக்கக்கூடிய நீங்கள் உழைப்பதற்கு அஞ்சாதவர்களாக இனி செயல்படணும். உழைப்புன்னு வந்துட்டா அதுக்கு நேரம் ஒதுக்கி மற்றதுக்கு நேரம் ஒதுக்காமல் இருக்கணும். அப்படி இந்த மாதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது என்பது இந்த கிரகங்கள் பயணம் செய்கிறதுனால உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு பலன்களாக இதெல்லாம் வந்து கிடைக்கும். அதில் ஃபஸ்ட்டு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, உத்தியோகத்தில் அலுவலகத்தில் சக ஊழியர்கள் இருக்காங்கள, அவங்க தங்களுடைய வேலையை பகிர்ந்து கொண்டு உங்களுடைய பேரன்பை பெறுவாங்க. இந்த மாதிரியான ஒரு அதிசயம் நடக்க போகுது. குடும்பமாக பழகிறது, குடும்பமாக பேசுறது, இந்த மாதிரி உத்தியோகத்தில் ஒரு குடும்ப ஃபீல் உங்களுக்கு உண்டாகும். இந்த ஃபீல் கிடைக்கிற மாதிரி குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு சூப்பராக பயணம் செய்ய போகிறாங்க. இது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் வியாபாரக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரக்கார கன்னிராசிக்காரங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, வியாபாரம் செய்யக்கூடிய இளைஞர்களுக்கு அடிக்கடி குறுகிய தூர பயணங்கள் மேற்கொள்கிற மாதிரி சூழ்நிலை அமையும். அப்படி அமையும் போது அந்த சூழ்நிலைக்கு தகுந்தவாறு பயணங்கள் செய்வது நல்லது. முதல்ல செலவுகள் அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு இனி வருங்காலத்தில் அது ஒரு அடித்தளமாக அமைந்துவிடும். ஆக்சுவலி இது வியாபாரத்தில் உங்களுக்கு ஒரு அனுபவம் தான். அதனால் இந்த அனுபவத்தை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த டைம் பெற்றுக்கோங்க. இது வியாபாரக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்ப தலைவிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. குடும்ப தலைவிகளுக்கு இந்த கிரகங்கள் இந்த மாதிரி பயணம் செய்கிறதுனால பல காலமாக கற்பனை செய்து வைத்து கொண்டிருந்த வீடு கட்டக்கூடிய பணி இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நிறைவேறும். குடும்ப தலைவி உங்கள் கணவருடைய அன்பை பரிபூர்ணமாக பெற்று மனமகிழ்வு கொள்வாங்க. இந்த மாதிரியான அதிசயம் உங்களுக்கு நடக்கும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இதுவாக இருக்க போது ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக. அப்புறம் கலைஞர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைஞர்களுக்கு பழங்காலமாக உங்கள் பட வாய்ப்புகளாக அளந்து திருந்திருப்பீங்கள்ல, அதன் வெளிப்பாடாக உங்களுக்கு நல்ல கதாபாத்திரம் இந்த கிரகங்கள் இப்படி பயணம் செய்கிறதுனால ஜூன் 5க்கு மேலே கிடைக்க போகுது. கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றிக்குங்க. அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவ மாணவிகள் உங்களுடைய சக மாணவர்களோடு இணுக்கமாக செல்வது நல்லது. தேவையற்ற வாக்குவாதத்தில் கலந்து கொள்ள வேண்டாம். படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்க. நீங்கள் உண்டு உங்கள் படிப்புண்டு இருக்கிறது உங்களுக்கு நல்லது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பெரிய இழப்பு வந்துடும். ஸோ இந்த மாதிரி தான் இந்த கிரகங்கள் 60 டிகிரியில் பயணம் செய்கிறதுனால உங்களுக்கு சூழ்நிலை இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களும் பார்க்கட்டும், அவங்களும் இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.